அனைவருக்கும் வணக்கம். சிறுகதை தலைப்பு செவிப்பொறி. படைப்பு திரு அன்பழகன் காளிமுத்து அவர்கள், மலேசியா. நடிப்பு திருமதி தேன்மொழி ஆசிரியர் அவர்கள், தமிழ்நாடு, திருச்சியிலிருந்து. ஏ எல் ராகவன் என்கின்ற அருள், மலேசியாவிலிருந்து. திரு பீட்டர் மலேசியாவிலிருந்து. திரு சுப்ரா மலேசியாவிலிருந்து. செல்வி திவ்யாஸ்ரீ ராஜேந்திரன் மலேசியாவிலிருந்து.
டேய் டேய் மதன், மதன், சூதன், டேய் டேய் மதன், சுதன், கதவை திறங்கடா. டேய், உங்க அப்பாவுக்கு என்னாச்சு வந்து பாருங்கடா. மதன், சுதன், என்னங்க என்னங்க, ஐயோ ஐயோ ஐயோ, எந்திரிங்க, என்னங்க என்னங்க, கண்ண திறந்து பாருங்க, என்னங்க என்ன பாருங்க, ஐயோ கடவுளே கடவுளே, ஐயோ என்னை ஏமாத்திடாதீங்க, ஐயோ என்னங்க எந்திரிங்க, என்னங்க கண்ண திறந்து பாருங்க. இவனுங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறது கூட விலகாம கதவை சாத்திக்கிட்டு தூங்குறாளுங்களே. ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ எந்திரிக்கங்க.
மலரு மலரு, என்ன பிள்ளை சத்தமா இருக்கு? ஏ என்னாச்சு சாருக்கு? சாருக்கு என்னாச்சு சொல்லு. நீ கத்துற கத்து என் வீடு பாத்ரூம் வரைக்கும் கேட்டு போய் ஓடியாரம்ல.
மேரி அக்கா, மேரி அக்கா, இவரு பாருங்க அக்கா, ஐயோ நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே அப்படியே சாஞ்சிட்டாருக்கா. மூச்சு பேச்சே இல்ல பாருங்க அக்கா, தொட்டு பாருங்க அக்கா, ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு அக்கா, பாருங்க அக்கா.
ஏய் என்ன பிள்ளை சொல்ற? மதுரை சுதன் எங்க போயிட்டானுங்க?
அவனுங்க ரெண்டு பேரும் காதுல ஹெட்போனை போட்டுக்கிட்டு தூங்குறானுங்க போல இருக்குக்கா. கதவை உடைக்கிற மாதிரி தட்டி தட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவனுங்களுக்கு விளங்கவே இல்லை, விளங்கவே இல்லை. அந்த பாவி பசங்க இனி எந்திரிக்கவே இல்லக்கா. அக்கா நான் என்னக்கா பண்ணுவேன் சொல்லுங்க அக்கா.
ஏ மலரு, அழுதுகிட்டே இருக்காத மலரு, இரு எங்க வீட்டுக்கார கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க, கொஞ்சம் இங்க வாரீங்களா? சீக்கிரமா சீக்கிரம் ஓடி வாங்குங்க.
ஏய் ஏய், என்ன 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 ஆச்சு? என்ன சார் இப்படி கிடக்குறாரு? சார், மணியம் சார், மணியம் சார், என்னம்மா இது? சாருக்கு மூச்சு பீச்சு இல்லை, பார்த்துக்கிட்டு இருந்தா முடியாது, சீக்கிரம் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிடலாம். ஆமா, பசங்க ரெண்டு பேரும் எங்க?
அவனுங்க கதவை பூட்டிக்கிட்டு படுத்து கிடக்குறானுங்க.
மதன், சுதன், ஐயா டேய் டேய் விளங்குதா? டேய் செம்ம தூக்கம்தான் தூங்குறீங்கடா.
என்னங்க, இவனுங்களை இப்ப எழுப்ப முடியாது. காதுல ஹெட்போனை போட்டுட்டு படுத்தா விளங்கவா போகுது? இந்த பாருங்க, சத்தத்தை கேட்டு பக்கத்து வீட்டு சீனர் அங்கிளே வந்துட்டாரு பாருங்க. வாங்க, முதல்ல சார தூக்குங்க. நான் காரை வெளியில எடுக்கிறேன். சார சீக்கிரமா கூட்டிட்டு போகணும்.
மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில்.
இவரோட மனைவி யாரு?
இதோ இவங்க தான் டாக்டர்.
என்னம்மா நடந்துச்சு?
டாக்டர், அவர் படுக்கையில இருந்து எந்திரிச்சு பாத்ரூம்க்கு போயிட்டு வந்தாரு. நெஞ்சு ரொம்ப வலிக்குது, நெஞ்சு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே மெத்தையில அப்படியே சாஞ்சிட்டாருங்க டாக்டர், அப்படியே சாஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை டாக்டர், எந்திரிக்கவே இல்லை.
அழாதீங்கம்மா, மனசை தேத்திங்க. அவர் இறந்து அரை மணி நேரம் ஆச்சு. சாரிம்மா.
என்ன சொல்றீங்க டாக்டர்? என்ன சொல்றீங்க? ஐயோ ஐயோ கடவுளே, ஐயோ இல்லைங்க இல்லைங்க, ஐயோ ஐயோ, நீங்க இல்லாம நான் என்னங்க பண்ணுவேன்? உங்களை விட்டு அவளுக்கு யாருங்க இருக்கா? இல்லைங்க இல்லைங்க.
மலரு, மலரு.
அக்கா அக்கா, மேரி அக்கா, அவர் என்னை விட்டு போயிட்டாருக்கா, போயிட்டாருக்கா, என்னை விட்டுட்டு போயிட்டாருக்கா. நான் என்ன பண்ண போறேக்கா? நீங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தீங்க.
மலரு, மலரு, அழாத மலரு.
கொஞ்சம் நிதானமா பேசு, கொஞ்சம் நிதானமா இரு. எதுவுமே நம்ம கையில இல்ல மலரு.
மா மா எங்கம்மா போயிட்டீங்க நீங்களும் அப்பாவும்? கதவை கூட சாத்தவே இல்லை.
டேய் பாவி பயலே, உங்க அப்பா போயிட்டாருடா. ஐயோ ஐயோ, உங்க அப்பா செத்து போயிட்டாருடா, நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருடா.
மா மா நீங்க என்னம்மா என்னென்னமோ சொல்றீங்க?
நீங்கெல்லாம் புள்ளைங்களாடா, என் தாலி அறுத்துட்டீங்களாடா. காதுல ஹெட்போனை போட்டுக்கிட்டு படுக்காத படுக்காதன்னு பாடா படிச்சேன்னு கேட்டீங்களாடா? கதவை உடைக்கிற மாதிரி கத்தி கத்தி கூப்பிட்டு பார்த்தேன். உங்க ரெண்டு பேருக்கும் என் குரல் கேட்கவே இல்லையாடா. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா உங்க அப்பாவை காப்பாத்தி இருக்கலாம்னு டாக்டர் சொன்னாரு. ஐயோ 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 ஐயோ, எல்லாம் போச்சுடா பாவிங்களா. உங்க அப்பா செத்ததுக்கு நீங்க தானே காரணம், நீங்க தானே காரணம்.
டேய் மதன், சுதன், என்னடா இப்படி நடந்துக்கிட்டீங்களே? எந்த நேரமும் போனும் கையுமா தான் இருப்பீங்களாடா? டேய், போனு அவசியத்துக்கு மட்டும்தான்டா, அது கூடவே குடும்பம் நடத்தலடா. அட்லீஸ்ட் என் போனை காதில் போடாமல் இருந்திருந்தா உங்கள் அம்மா, மேரி ஆண்டி, நான் கூப்பிட்டதாவது உங்களுக்கு விளங்கியிருக்கும். என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே? நீங்கள் அப்போவே முடிச்சிருந்திருந்தா அப்பாவை உடனே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இப்போ எல்லாமே போச்சுடா, எல்லாமே போச்சு.
அங்கிள், எங்களை பொறுத்தருளுங்க அங்கிள். நாங்க பண்ணின தவறால எங்க அப்பாவை இழந்துட்டோமே.
அம்மாடி, எவ்வளோ கூட்டம்!
என்ன மணியம் சாகுறன்னா சாதாரண ஆளா? இந்த இடத்துல அவர் தெரியாத ஆளே இல்லை. எல்லோர்கிட்டையும் அன்பாகவும் பண்போடும் இருப்பார். ஒரு உதவினா முன்னுக்கு நிற்பார். சட்டமன்றமா நாடாளுமன்றமா யாருக்கு என்ன உதவி வேணுமானாலும் எந்த மந்திரியும் போய் பார்த்து விடுவார். தமிழ் பள்ளினா சளைக்காமல் ஓடுவார். ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்க உதவியை கொண்டு போய் சேர்க்கறதுல பெரிய கெட்டிக்காரர். ம் இன்றைக்கி இந்த ஊரே அவரை இழந்துட்டு நிற்கிதுன்னா மனசு ரொம்ப வேதனையாக இருக்குப்பா.
பசங்களை பாருங்க, அவ்வளோ நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு தூங்கிவிட்டு இப்போ வந்து அழுகுறானுங்க.
காலையிலிருந்து நள்ளிரவு வரைக்கும் ஃபோன்லேயே மூழ்கிட்டு கிடந்தா எப்படி? எந்த நேரமும் ஹெட்ஃபோன் காதிலேயே போட்டுக்கிட்டு இருந்தால் காது செவிடாகாதா? படுத்துக்கிட்டே ஹெட்ஃபோனில் பேசுகிறது, பிறகு தன்னையே மறந்து அப்படியே தூங்குறது. ஊடகத்தில் எத்தனை செய்தியை பார்த்துருக்கோம். ஹெட்ஃபோன் ரொம்ப சூடாகி காதிலேயே வெடித்த கதையெல்லாம் இருக்குதுல்ல. நம்மளை நாம் திருத்திக்கலைன்னா எங்கிருந்து மாறுறது? பக்கத்தில் இருந்து கூப்பிட்டாலே காதில் விழ விழமாட்டேனுது. இதில் செவிப்பொறியை போட்டுக்கிட்டா ம் என்ன சொல்கிறது போ.
செவி பொறியா அப்படின்னா என்னது? இது புது வார்த்தையாக இருக்க.
இதோ இவ்வளோ நேரம் காதில் போட்டுக்கிட்டு இருந்தியே, அதுதான் செவிப்பொறி. ஆங்கிலத்தில் ஹெட்ஃபோன். முதல்ல பார்த்தேன், மோட்டார் ஓட்டிக்கிட்டு செவிப்பொறியை போட்டிருந்தியே, அதான் அந்த ஒயர் தொங்குச்சே, நான் தான் பார்த்தேனே. ஆபத்தை விலைக்கு வாங்கிறாதீங்கப்பா.
செவிப்பொறி சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள், பிறருக்கும் பகிருங்கள். இதுவரை memory tips channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.